நல்லா தெரிந்து கொள்ளுங்க, குருவருள் இன்றி திருவருள் இல்லை. நீங்க சிவத்தை, நீங்கன்னா நான் உட்பட, நீங்க அடியேன் யாராக இருந்தாலும் சரி, சிவத்தை எந்த ஜென்மத்திலையும் எவ்வளவு ஞானியானாலும் நேரடியாக பார்க்க முடியாது. சிவத்தை குருநாதராகத்தான் பார்க்க முடியும். வேற மாதிரி சொல்லணும்னா சிவம் குருநாதர் வடிவம் தாங்கித்தான் வருவார். அப்ப குருநாதர் எப்படி வருவார், அதாவது அல்லது சிவம் எப்படி வரும் என்று சொன்னால், சிவம் மானிட சட்டை தாங்கி குருநாதராகத்தான் வருமே அன்றி வேறு எந்த ரூபத்திலும் வராது. அப்ப யாருக்கு வரும்? பட்டினத்தார் பாட்டு ஒன்று, எத்தொழிலை செய்தாலும் ஏதவத்தை பட்டாலும் முத்தர் மனம் இருக்கும் மோனத்தே. எதுபோல வித்தகமாய் காதி விளையாடி இருக்கை வீசி வந்தாலும் தாதி மனம் நீர்க்குடத்தேதான். அது ஒன்றும் இல்லை, சின்ன கதை. பெண்கள் தண்ணி குடம் முதல்ல ஒரு ரெண்டு மூணு குடம் அடுக்கிட்டு தண்ணி பிடிச்சிட்டு வருவாங்க ரோட்டில். கூட நாலு ஃப்ரெண்ட்ஸுங்க இருப்பாங்க, அவங்களும் அதே மாதிரி தான் இருப்பாங்க. எல்லாம் பாருங்க பயங்கரமாக அரட்டை அடிச்சுட்டு வருவாங்க, பயங்கரமாக சிரிச்சு குழு எல்லாம் பேசிட்டு வருவாங்க. ஆனால் அவங்க கவனம் போகிற எங்கே இருக்கும்? தலைக்கு மேலே இருக்கிற குடத்துல இருக்கும். அது நழுவிடக்கூடாது, விழுந்துடக்கூடாது அப்படின்னு. ஆக ஆடி பாடி சிரித்து மகிழ்ந்து வந்தாலும் கூட அவர்களுடைய கவனம் முழுவதும் குடத்தின் மேல் இருப்பது போல, யார் ஒருவர் உலகத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தாலும் கவனம் முழுக்க சிவத்தின் மீது வைத்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் குரு வாய்ப்பார். சிவம் வாய்ப்பார் இல்லை, அவர்களுக்குத்தான் குரு வாய்ப்பார். யானேதும் பிறப்பஞ்சேன் இறப்பதனுக்கு என் கடவேன் வானேயும் பெரில் வேண்டேன் மண்ணாழ்வான் மதித்துமிரேன் தேனேயும் மலர்கொன்றை சிவனே எம் பெருமானே எம் மானே உன் அருள் பெரும் நாள் என்று என்று வருந்துவனே. திருவாசகம். எந்த ஒரு உயிர் இவ்வாறு எனக்கு வானும் வேண்டாம், மண்ணும் வேண்டாம், உலகம் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், உன் அருள் பெரும் நாள். அந்த அருள் is equal to குருநாதர். உன் அருள் பெரும் நாள்னா சிவபெருமான் இப்போ சினிமாவில் காட்டுற மாதிரி இப்படின்னா இங்கேருந்து ஒரு அருள் வந்து நம்ம மேலே பாஞ்சிரும்னு நினச்சிக்காதீங்க. அது எப்படி வரும் என்றால் குருநாதராக மானிடச் சட்டை தாங்கித்தான் நமக்கு வரும். ரொம்ப சிம்பிளாக குருவோட பெருமையை சொல்லட்டுங்களா? உலகத்தில் கடவுளே இல்லைன்னு சொல்கிறவங்க கூட குரு இல்லைன்னு சொல்றது இல்லை. இதை விட வேற குருவோட சிறப்பு சொல்றதுக்கு வேற வார்த்தையே தேவையில்லை. குருவையே கடவுளாக நினைக்கிறார்கள் அப்படின்னா அந்த குருவோட பெருமையை தெரிந்து கொள்ளும். அத்தகைய அந்த குருநாதருடைய பெருமையை சொல்லுவதுதான் எட்டாம் சூத்திரம். ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்து என தம் முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியம் இன்மையின் அரண்கடல் செலுமே. இது சூத்திரம். குருநாதர் இல்லாமல் உயிர் சிவத்தை சென்று சேர முடியாது.